மதமா என் மதமா ஆண்ட மதம் நல்லவங்க ஆண்ட மதம்ட பொங்கட பொங்கடா ஏனடா கூட வாங்கடா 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 சொல்லாத சங்கதி சொல்லுற கனடா அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்லை இந்து மனசு இருக்குது பார்வையில் நடக்குது நான் கண்டம் இருகமடையும் நீயும் இதுக்காக ஒண்ணு இது நெசந்த மனசில என்ன பொய்யையும் புரட்டையும் பொண்ணு இந்த பூமியை புதுசா பண்ணு சும்மா சொன்னதை சொன்னதை சொல்லவா சொல்லாம என் வழி என் வழி செல்லவா அட ஒன்னத்தான் நம்புறன் நல்லவா உன்னாலே மாறுதல் வந்துவிடுமா அல்லவா